லி சென்று அமித்ஷாவே பன்னீர்செல்வம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் நிலவரம் குறித்து அதை பத்தி எனக்கு தெரியாது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை அம்மாவின் தொண்டர்கள் தான் இயக்குறாங்க வேற என்ன கல்வி கேட்டீங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில் நீங்க இணைவதற்கான வாய்ப்பு இருக்கா இல்ல இல்ல பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணியிலே அவர் இருக்கின்ற வரை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அதில் இடம்பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை அதாவது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்பது அம்மாவின் வழியிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற இயக்கம் அரசியலிலே மதமும் சமுதாயமும் கலந்து அரசியலுக்காக மதத்தையும் ஜாதியையும் கையில் எடுக்கின்ற இயக்கமல்ல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் திருப்பரங்குன்றம் அந்த தீப திருவிழா நிகழ்ச்சியை பொருத்தப்பட்டு அங்குள்ள உள்ளூரிலே வாழ்கின்ற உறவினர்களாக சகோதரர்களாக வாழ்கின்ற இந்து மற்றும் இஸ்லாமிய கிறிஸ்துவ சமுதாய மக்கள் அங்கே எல்லோரும் அமைதியாக வாழ்கின்ற விதத்திலே மற்ற இயக்கங்கள் அது யாராக இருந்தாலும் அவர்களது அங்கே பொது அமைதிக்கும் தமிழ்நாட்டின் பொது அமைதிக்கும் மத நல்லிணக்கத்திற்கும் இடையூறு வருகின்ற விதமாக எந்த ஒரு அரசியல் கட்சியோ இல்ல அமைப்போ செயல்படக்கூடாது என்பதுதான் அனைத்து தமிழ்நாட்டு மக்களின் விருப்பமும் ஏனென்றால் தமிழ்நாடு ஜாதி மதங்களை எல்லாம் கடந்து இங்கே வாழ்கின்ற அனைவரும் எந்த ஒரு பேதமும் இன்றி சகோதர சகோதரிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அதில் மதத்தின் பெயராலோ ஜாதியின் பெயராலோ அல்லது திருவிழாக்களின் பெயராலோ எந்த ஒரு இணைஞ்சலையும் யாரும் ஏற்படுத்துவதை தயவு செய்து தவிர்த்துவிட வேண்டும் தமிழ்நாட்டு மக்கள் இதுபோன்ற அரசியலை உறுதியாக ஏற்க மாட்டார்கள் அதனால் தமிழ்நாடு தொடர்ந்து அமைதி பூங்காவாக திகழ வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடு இது நீங்க அந்த செங்கோட்டையன் அவர்கள்ட்ட தான் நன்றாக இருக்கும் நாங்க அதிமுக நினைக்கிற முயற்சியில நாளை இன்றைக்கு இல்லை அம்மாவின் தொண்டர்கள் இருந்தாலும் ஓர் அணியில் திரள வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடு அண்ணன் நிலை அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் ஒரு மூத்த நிர்வாகி அவரது நிலைப்பாட்டை பற்றி நீங்கள் அவர்களிடம்தான் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் அவரோட பயணிச்சிருந்தீங்க சரிதான் நான் தான் சொல்லல எனக்கு நாற்பது ஆண்டு காலமாக புரட்சித் தலைவர் மறைவுக்கு பிறகு நாம் மிகவும் நட்போடு நெருங்கி பழகிய நிர்வாகிகளில் அவரும் ஒருவர் அவரது முடிவை பற்றி விமர்சிப்பது நன்றாக இருக்காது என்று நினைக்கிறேன் என்னங்க அதாங்க அவருடைய கருத்துக்கோ அவருடைய செயல்பாட்டை பற்றியோ நான் விமர்சிப்பது அவருக்கு நான் கொடுக்கின்ற மரியாதையை குறைப்பதாக இருக்கும் அதனால் அதை பற்றி நான் எந்த பதிலும் சொல்ல விரும்பவில்லை நீங்க உறுதியாக இல்லை என்னை அழைக்கவும் பாட்டார்கள் நானும் அவர்கள் உறுதியாக என்னை அழைக்க மாட்டார்கள்